வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பத்தொன்பதாம் தேதியிலேருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து ஆறாம் அதிபதி உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான அமைப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கும், பட் இருந்தாலும் வந்து வெற்றி கிடைக்கும்னா கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான அமைப்புலாம் இருக்குது. வேலை விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது மாற்றம் பண்ணலாம், ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகலாமாங்கிற எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக கொடுக்கும். இரண்டு மற்றும் ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து மூன்றில் உச்சமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியான குரு வந்து எட்டில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு தர்க்கங்களை எல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் கடார்படான்னு பேசுகிறோம், கொஞ்சம் பிடிவாதமாக பேசுவோம், கொஞ்சம் நிதானம் தேவை, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு வந்து மூன்று நான்காம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணங்கள், குலதெய்வ வழிபாட்டுக்காக பிரயாணம் போகணுங்கிற திட்டங்கள்லாம் போடுவீங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் நான்காம் அதிபதி நிலப்புலன்கள் ஏதாச்சும் வந்து வரணும் வாங்கணுங்கிற எண்ணங்களை எல்லாமே கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும். ஐந்தாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக கொஞ்சம் சிரமப்படுவீங்க. குழந்தைகள் விஷயத்தை நினச்சி கொஞ்சம் ஒரி பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அவங்களோட பிடிவாதங்கள், குழந்தைகளோட பிடிவாதங்கள்லாம் பார்த்து கொஞ்சம் மனசு சங்கடம் வரும். பட் எல்லாம் சரியாயிடும், எல்லாமே வந்து ஆலிஸ்ன்னு சொல்லிட்டு போயிருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி, ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து மூன்றில் இருக்கும்போது பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்களுமே அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களது ஏழாம் அதிபதியான சுக்கிரன், ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது ரொம்ப ஜாலியாகவும் ஃபன்னாகவும் சுற்றுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து சந்தோஷங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம், பக்கத்து வீட்டுக்காரர் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் ஒரு மன உளைச்சலோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதி வந்து நிறைய பிரயாணங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வெள்ளி சனிக்கிழமைகளில் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. கொஞ்சம் அப்பா அப்பா சார்ந்த உறவுகளால் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் அதிபதியான சூரியன், பத்தாம் அதிபதி சூரியன் வந்து மூன்றில் இருக்கும் வேலையில் நிறைய மாற்றங்கள், தொழில் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஏதாச்சும் பண்ணி பெருசாக வரணுங்கிற எண்ணங்கள் எல்லாமே அற்புதமாக தூண்டிவிடும்.
மற்றபடி உங்களுக்கு பன்னிரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், அலைச்சல்களை கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயத்துக்காக நிறையா வந்து அலைவீங்க. ஸோ அலைச்சல் எல்லாமே சுப அலைச்சலாகவும் சுப விரயமாக இருப்பதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்களை இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி. விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுன்னு சூரியன் பத்தாம் அதிபதியான சூரியன் மூன்றில் இருக்கும்போது தொழில் நிறைய மாற்றங்கள் பண்ணுவீங்க. ஏதாவது சேஞ்ச் ஓவர் பண்ணி பெருசாக வரணுங்கிற எண்ணங்களை எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தும். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஓவர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களில் வந்து தப்பு நடக்கிறது வந்து கண்டுபிடிப்பீங்க இந்த வாட்டி. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். விருச்சிக லக்னமாக வந்து சந்திரன் தசாபத்தி வந்து சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி மூன்று நான்கில் பண்ணும்போது நிறைய பிரயாணங்கள் மூலியமாக நல்ல சிறப்பான விஷயங்கள். வெள்ளி சனிக்கிழமைகளில் தந்தை சார்ந்த உறவுகள் வெளிநாட்டில் இருக்கும் சின்ன மனக்கலக்கங்களை கொடுக்கறதுக்கான கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். விருச்சிக லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு தசாபுத்தி இருந்தாங்க. ராகு வந்து நாளில் இருக்கும்போது கொஞ்சம் தாயார் கோபப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஏன்னா வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸையோ டென்ஷன்ஸையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதே மாதிரி விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் அதிபதி மூன்றில் பிரயாணங்களால் நல்ல லாபங்கள், வேலையில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள் வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக வந்து குரு தசாபதி குரு வந்து ரெண்டு ஐந்தாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் தர்க்கங்கள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதி வந்து சனி வந்து மூன்று நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது உங்கள் முயற்சிகள் நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆன்மீக பிரயாணம் போகணும் அப்படின்ற விஷயத்தில் வந்து கொஞ்சம் பிரயாணங்களை அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். சொத்துக்கெல்லாம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. விருச்சிக லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி வந்து மூன்றில் இருக்கும்போது டாக்குமெண்டேஷன், பக்கத்து வீட்டுக்காரர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரும், பார்த்து நடந்துங்க. விருச்சிக லக்னமாக வந்து கேது தசாபதி இருந்தாலும் கேது வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நிறைய கடன் வாங்குற சூழ்நிலையை ஏற்படுத்தும். புதிய அக்ரிமெண்ட், புதிய டாக்குமெண்ட் போட்டு ஏதாச்சும் புதுசாக கடன் வாங்கலாமா, ஒரு டெவலப்மெண்ட் பண்ணுங்கிற எண்ணங்கள் எல்லாமே கண்டிப்பாக ஏற்படுத்தும். விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி இருந்தாலும் சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, அதுக்கான அலைச்சல்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற வாய்ப்பு நிறையா இருக்கும். ஸோ மற்றபடி என்ன என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை மூலமாக கண்டிப்பாக அடுத்த லெவல் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி நம்மக்கிட்ட பேசுமா அப்படிங்கிறது நிறைய பேருடைய கொஸ்டினாக இருக்குது. ஸோ இது வந்து உண்மையா இல்லையா, எப்படி பேசும் அப்படின்னா வந்து நீங்கள் நினைக்கலாம். இப்போ சாமி வந்து எப்படி பேசணும், ஒரு இன்ட்யூஷன் மூலியமாக தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ என்னுடைய லைஃப்பில் ஒரு நடந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா யோகியின் சுயசரிதை அப்படிங்கிற ஒரு புத்தகம் எனக்கு கைக்கு வந்தது. அவர் ஒருத்தர் கொடுத்தாருன்னு வச்சுக்கோமே, அவர் கொடுத்தார். ஸோ அதை வந்து படிக்கும்போது நான் ரொம்ப அசால்ட்டாக தான் படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு மேலே நான் அதை முழுக ஆரம்பித்தேன். அதில் வந்து நம்ம பாபா படத்தில் வர மாதிரி இந்த காத்தாடி கையில் வர்றது, அதை நடக்க போகிற விஷயங்கள்லாம் முன்னாடியே தெரியுது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க வந்து வந்தாங்க இவங்க வந்தாங்கன்ற மாதிரி நிறைய மகான்களை பற்றின விஷயங்கள் எல்லாமே அந்த புக்கில் வரும். கொஞ்சம் மேஜிக்காக இருக்குன்னு வச்சுக்கோமே. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பிரார்த்தனையில் இருக்கும்பொழுது நான் டெய்லி ப்ரேயர் பண்ணுவேன். ஸோ ப்ரேயர் பண்ணும்போது ஜஸ்ட்டு கூப்பிட்டு பார்ப்போம் வராங்களான்னும் போது அப்போ கிடைச்ச ஒரு ஃபீல் இருக்கு பாருங்க, அது வேறு லெவலில் இருந்தது. ஸோ அது அவ்வளோ எக்ஸ்ட்ரானரியான ஃபீலாக இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் நாம் இறைவனை நினச்சி டெய்லி, இது வந்து ஒரு ப்ராக்டிஸிங் தான். எப்படி வந்து ஒரு குக்கிங் வந்து ஒரு டெய்லி சமைச்சு ப பழக்கப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்படி கைப்பக்குவத்துலேயே அப்படி டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே ஓடும். அதே மாதிரி தான் இறைவனிடம் நீங்கள் பேசணும், இறைவனிடம் ஒன்றணும்னா நீங்கள் நம்பணும். நிறைய பேர் நம்புறதே கிடையாது. நான் ரெண்டு பழம் வச்சு ரெண்டு வத்தி குத்துனேன், பொட்டு வச்சுட்டேன், பூ வச்சுட்டேன், எனக்கு சாமியெல்லாம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு லேவாதேவி கணக்கும் வியாபாரமும் தான் வந்து இறைவன்கிட்ட பண்ணிட்டு இருக்கோம். அப்படி கிடையவே கிடையாது. இறைவன் என்றவங்க வந்து நீங்கள் நம்பிக்கையோடு, அதனால தான் வந்து கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா பலிபீடம்னு ஒன்று வச்சுருப்பான். பலிபீடம்னு நீ எவ்வளோ பெரிய ராஜாதி ராஜாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உன்னுடைய அகங்காரம், உன்னுடைய அந்த ஈகோ ஈகோலாம் தூக்கி அங்கே பலி கொடுத்துட்டு நீ ஒரு சராசரி ஒரு சின்ன ஆன்மாங்கிறத நினச்சிட்டு நீங்கள் வந்து அங்கே வந்து சரணடைஞ்சின்னா உனக்கு எல்லாமே கிடைக்குங்கிறத சொல்கிறது தான் அந்த பலிபீடம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து மனதார எதை பற்றியுமே நினைக்கக்கூடாது. ஆயிரம் பிரச்சனை பிரச்சனையை போய் சொல்லிக்கிட்டு எனக்கு அந்த பிரச்சனை தீர்வு கொடு, எனக்கு இத்தனை கோடி ரூபா பணம் கொடு, அவனை கார் வாங்கிட்டேன் எனக்கு கார் கொடுன்னு கேட்குறதுலாம் அர்த்தமே கிடையாது. முதல்ல வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஷிப்பை டெவலப் பண்ணணும்னா ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணும்போது ஒரு பையன் எப்படி பின்னாடியே லோ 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 லோன்னு அலையிறானோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு இறைவனை அடையணும்னா ஒரு அமைதியாக ஒரு இடத்துல ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இறைவன் இருக்கிறத நம்புங்க. அது ஒரே இறைவனை பிடிக்கணும். சில பேர் வந்து பத்து சாமி வச்சுருப்பான். பத்து சாமி வச்சுக்கிறது தப்பு இல்லை. ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது ஒன்றாயிரும், அது வேறு விஷயம். ஆனால் அந்த இறைவனுங்கிற ஒரு ஒரு சாமி, அது முருகனோ துர்கையோ எதா வேணா இருக்கட்டும், ஸோ ஈஸ்வரனோ எதா வேணா இருக்கட்டும், ஒரு ஒரு ஒளி பிம்பமாக கூட நினச்சிக்கோங்க. ஆனால் அது டெய்லி நினைக்கணும். டெய்லி நினச்சி அந்த பர்டிகுலர் டைம், அந்த டைமை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் ப்ரேயர் பண்ணணும். அதனால தான் வந்து பாருங்கள், இஸ்லாம்லேயும் சரி, கிறிஸ்தவத்திலையும் சரி, நம்ம நம்ம கம்யூனிட்டி ஹிந்து கம்யூனிட்டிலையும் சரி, பர்டிகுலர் டைமில் வந்து ப்ரே பண்ணி பழகுங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்துலேருந்தே வகுத்துருக்காங்க. நாலரை மணி ஜபத்துக்கு ஈடு இணை வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லி பைபிளில் இருக்குது. அதிகாலையில் வந்து ஜ துவா பண்ணுறவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பவர்ஸ் கொண்டுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறார். நம்மளது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கின்ற அத்தனை வேலும் ஜெயம்னு சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் டைமை ஃபிக்ஸ் பண்ணி இறைவன் அங்கே இருக்கிறதா நினச்சி உட்காந்து ப்ரேயர் பண்ணி பாருங்கள். இறைவன் உங்களிடம் கண்டிப்பாக பேசுவார். எப்படி பேசுவார்னா உங்களால் உணர முடியும். அவரை பார்க்க முடியுமானா எனக்கு தெரியாது, ஆனால் உணர முடியுமானா கண்டிப்பாக உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் இறைவன் வந்து உங்களுக்கு வந்து வேறு விதமாக ஒரு மனித ரூபத்தில் வந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பாருங்கிறது வந்து மறுக்க முடியாத உண்மை. என் வாழ்க்கையில் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நிறைய நடந்திருக்கு. ஸோ அதனால் வந்து இறைவனை கண்மூடித்தனமாக, அது எப்படி தெரியுங்களா, டேம் ஷியோராக நம்புகிறோம். அந்த மாதிரி வந்து மனதால் இறைவனை வந்து நம்பும்போது கண்டிப்பாக இறைவன் வந்து உங்கள்கிட்ட வருவார், பேசுவார், உங்களோட காண்டாக்டில் இருப்பாருங்கிறது உண்மையான விஷயம். பண்ணி பாருங்கள், அற்புதமான உங்களுக்கு வந்து அடுத்த தளத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையுமே இறைவன் கொடுப்பாருங்கிறது உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.